Praise the Lord. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவனின் பிரயாசம் விருதா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவனின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளரின் பிரயாசம் விருதா. காவலாளரின் பிரயாசம் விருதா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவனின் பிரயாசம் விருதா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில். கர்த்தர் தான் உன்னுடைய வீட்டை கட்ட வேண்டும்.
கட்டுகிறவனின் பிரயாசம் விருதா.
ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனையும் ஆசீர்வதித்தார். ஈசாக்கு விதை விதைத்தான்,
கர்த்தர் அவனையும் ஆசீர்வதித்தார்.
நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் நாமும் கர்த்தரை நம்பி, நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நாமும் கர்த்தரை நம்பி எஸ் லார்ட்.
விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.
கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள்.
நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.
உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் விருத்தி அடைய செய்வார். உங்களுடைய வீடு கட்டப்படணும்.
நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.
இடலரதரதுரா. உங்களுடைய வீடு கட்டப்பட வேண்டும்.
நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.
எல்லாரும் கேளுங்க, என் வீடு கட்டப்படணும்.
நாமும் கர்த்தரை நம்பி விதைப்போம், கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் நம்மையும் கரங்களை தட்டி நல்ல அபிஷேகத்தில் நிறைந்து, நல்ல அபிஷேகத்தில் நிறைந்து என்னுடைய வீடு கட்டப்படணும் அப்பா, என்னுடைய வீடு கட்டப்படணும். இந்த அற்பமாய் எண்ணப்பட்ட இந்த லேயாள் ஆசாரியர்களுக்கெல்லாம் தகப்பனை பெற்றெடுத்தாள், ராஜாக்களுக்கெல்லாம் தகப்பனை பெற்றெடுத்தாள். யாரையும் அற்பமா நினைக்காதீங்க. உங்களுடைய மனைவி அற்பமா நினைக்கிறீங்களா? அற்பமா நினைக்கிறீங்களா? உங்களுடைய சரீரம் எலும்பின் எலும்பு, மாம்சத்தின் மாம்சம்.
அவர்கள் மூலம்தான் கர்த்தர் உங்களுடைய வீட்டை கட்டுவார். எங்களுடைய வீடு கட்டப்படணும், எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் வலது கரத்தை உயர்த்துங்க. அநேக கரங்களை பார்க்கிறேன், அநேக கரங்களை பார்க்கிறேன். உங்களுடைய கரங்களை கீழே போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தை, வீட்டை கர்த்தர் கட்டுவார். பரிசுத்த பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கணும், மனைவியை எப்படி நடத்தணும், அநேக காரியங்களை நீர் உணர்த்தி இருக்கிறீர். உம்முடைய தீர்மானத்தின்படி நீர் கொடுத்த மனைவிக்காக ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுங்க. மனைவிக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அவர்கள் என்னுடைய சரீரம், என்னுடைய எலும்பின் எலும்பு, அவர்கள் மூலமாக என்னுடைய குடும்பம் கட்டப்படணும். ஆவியானவரே உதவி செய்வீராக. நாங்கள் குடும்பமாய் தேவ சித்தம் செய்ய வேண்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். உம்முடைய வருகையில் காணப்படணும். ஆசீர்வாதமாக இருக்கணும். ஆவியானவரே உதவி செய்யும். அதற்கு எல்லாரையும் ஆசீர்வதியும். தடைகள் ஏதாவது இருந்தால் அதை மாற்றும். ஒருவருக்கொருவர் கனம் பண்ணுவதற்கு இரக்கம் செய்வீராக. வீடு ஆண்டவரே ஞானத்தினால கட்டப்படணும், விவேகத்தினால நிலைநிறுத்தப்படணும், ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கணும். அப்படிப்பட்ட மேன்மையான அனுபவத்தை தாரும். சத்துரு வெட்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலம் நாம் அனைவரோடும் கூட கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவருக்கு ஒரு வாழ்த்து செல்லுங்கள். Praise the Lord. ஸ்தோத்திரம்.